நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய டாப் டென் போட்டியாளர்கள் எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு இதுல இந்த முதல் ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கப்பட போறாங்க. இதன் காரணமா இப்ப இந்த வாரம் one on one battle round நடக்குது. இதற்கு நம்ம Super Singer Junior குட்டீஸ் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் போட்டி போட்டு மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி அதுல இருந்து ஒருத்தர் டிக்கெட் ஃபினாலைக்கு செலக்ட் ஆக போறாங்க. அந்த வகையில இந்த ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய மழலை குரல்னால அற்புதமா பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான Nasreen. அது போல இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை தேர்ந்தெடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான சாரா ஸ்ருதி. அப்படி இருக்க இந்த வாரம் அந்த ஒன் ஆன் ஒன் பேட்டில் ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச Nasreen அவர்கள் சாரா ஸ்ருதி அக்கா எனக்கு போட்டியா வந்தா ரொம்பவே கஷ்டம்னு சொல்ல கரெக்டா அவங்களே அவங்களுக்கு போட்டியா அமைஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சாரா ஸ்ருதி அவர்கள் ஆகா படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில ஹரிஹரன் பாடிய முதல் முதலில் பார்த்து என்ற மெகைட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. அவங்க பாடி முடிச்சோடனே அவங்களுக்கு போட்டியா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச Nasreen அவர்கள் தித்திக்குதே படத்துல வித்யாசாகருடைய இசையில சுஜாதா மோகன் அவர்கள் பாடிய தித்திக்குதேன்ற பாடலை எடுத்த சாம சுப்ரர் தன்னுடைய மழலை குரல்ல வேற லெவல்ல பாடி தேறிக்க விட்டு இருந்தாங்க. இதை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா அவர்கள் சொல்லும் போது நீங்க பாடின பாடல்ல ரொம்பவே வேரியேஷன்ஸ் இருந்தது, அதை அழகா பாடியிருந்தீங்க. அதை தொடர்ந்து மனோ அவர்களும் இந்த பாடல் ரொம்பவே கஷ்டமான பாடல், ரெண்டு பேருமே சூப்பரா அசத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து இதுல யார் வெற்றி பெற்றாங்கன்னு அறிவிக்கிற நிலைமை வரும்போது இதுல நம்ம Nasreen அவர்கள் தான் வெற்றி பெற்றதா இப்போ ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அப்படி இந்த ஒன் ஆன் ஒன் ரவுண்ட்ல ரொம்பவே அற்புதமா பாடணும் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான சாரா ஸ்ருதி மற்றும் Nasreen இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில மேன்மேலும் வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஏழ்மையான நிலைமையில இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க Nasreen மற்றும் சாரா ஸ்ருதியை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த ஒன் ஆன் ஒன் பேட்டில் ரவுண்ட்ல அவங்க பாடின பாடலை எந்த பாடல் ரொம்ப பிடிக்கும், அதுல யார் வெற்றி பெறணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.